வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், தாங்கள் அனைவரும் உடல் மன நலத்தோடு வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தும் உங்கள் அன்பு நண்பன் எடிசன் ஐயாசாமி. இது ASTRO MIND CONSULTANT channel. இன்றைய பதிவில் பாவங்களின் வரிசையில் கடைசி பாவமாகிய 12ஆம் பாவத்தை பற்றி தெளிவான ஆய்விற்குள் புரிதலுக்குள் செல்வோம். இப்பாவகத்தின் முக்கிய காரணங்களாக இழப்புகள், மோட்சம், துறவறம், வெளிநாட்டு தொடர்புகள், உறக்கம், மறைவு வாழ்க்கை, தாங்கள் செய்யக்கூடிய சுப அசுப செலவுகள் அல்லது விரயங்கள் அனைத்தும் இந்த பாவத்தை பற்றிய காரணங்களாக வரும். இப்பாவத்தை பற்றிய நல்ல, அதாவது சாதகமான பலன்களை எடுத்துக்கொண்டால் மோட்சஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய மனித வாழ்வின் இன்ப துன்பங்களிலிருந்து விடுதலை பெற்று ஜாதகர் வீடு பேறு என்று அழைக்கப்படக்கூடிய ஆன்மீக முன்னேற்றம், ஞானத்தை அடையக்கூடிய பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுதலையை தரக்கூடிய பாவமாக இது வரும். வெளிநாட்டு யோகத்திற்கு மிக மிக முக்கியமான பாவம். வெளிநாடுகள் மற்றும் வெளியூர் பயணங்களை இப்பாவம் குறிக்கும். இந்த பாவம் வலுவாகவோ அல்லது 12ஆம் அதிபதி நல்ல நிலையில் இருந்தாலோ, 12ஆம் இடத்தில் சுப கிரகங்களின் ஆதிக்கம், சுப கிரக ஒளிகள் இருந்து அதன் தசாபுக்திகள் அல்லது சுபரோடு இணையப்பட்ட ராகு கிரகத்தின் தசாபுக்திகள் நடக்கும் பொழுது ஜாதகர் வெளிநாட்டில் தங்கி அங்கு குடியுரிமை பெறக்கூடிய யோகத்தை பெறுவார். வெளிநாட்டில் தங்கி படிக்கக்கூடிய சூழ்நிலை மாணவர்களாக இருந்தால் அவ்வாறு அமையும். நடுத்தர வயது அல்லது தனது கரியர் ஸ்டார்ட் பண்ற அனைத்து ஜாதகர்களும் வெளிநாட்டு பயணம் செய்து அங்கு வெளிநாட்டு உத்தியோகத்திலோ அல்லது வர்த்தகத்திலோ வெற்றி பெற்று உள்ளூரில் கிடைக்காத அங்கீகாரமும் பணமும் செல்வச் செழிப்பான வாழ்க்கையும் வெளிநாட்டில் அமையப்பெற்று தங்கள் சந்ததியினருக்கும் பரம்பரைக்கும் எடுத்துக்காட்டாக விளங்குவார்கள். 12ஆம் இடத்திற்கு சுப கிரகங்களின் ஒளி எவ்வாறு இருக்கிறதோ அதை பொறுத்தும், 12ஆம் அதிபதியின் நிலையை பொறுத்தும், அந்த வீட்டின் ஒளித்தன்மையை பொறுத்தும், எல்லாவற்றிற்கும் மேலாக லக்னம் மற்றும் லக்னாதிபதியின் பலம் பலவீனத்தை பொறுத்தும், லக்னத்திற்கு யோக திசைகள் நடக்கும் பட்சத்தில் ஜாதகர் வெளிநாட்டில் அனுபவிக்கக்கூடிய பலன்கள் மேன்மையாக இருக்கும். அதே நேரத்தில் லக்னத்திற்கு அவயோக திசைகள் நடந்து அவர் வெளிநாடு செல்லும் நிலை ஏற்பட்டால் அங்கு சிரமங்களோடு கூடிய வெளிநாட்டு வாழ்க்கையை அனுபவித்து தனது வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய அமைப்பு இருக்கும். என்னை பொறுத்தவரை 12ஆம் பாவகம் எவ்வாறு ஒரு ஜாதகருக்கு சுப கிரகங்களின் ஒளியை வாங்கி அவ்வீடு வலிமையாக இருக்கும் பட்சத்தில் ஜாதகர் தனது தொழில்களில் அதிக முதலீடுகள் செய்து அதன் மூலம் அதிக பணம் ஈட்டி தன்னை சார்ந்து இருக்கும் தன் குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், உறவினர்கள், தன் அலுவலக ஊழியர்கள் அல்லது தன் தொழில் அமைப்பில் பணிபுரியக்கூடிய அனைத்து தொழிலாளர்களுக்கும் தன்னால் இயன்ற அளவிற்கு உதவிகள் பல செய்து தானும் மகிழ்ந்து அவர்கள் மனமும் மகிழத்தக்க வகையில் தன் வாழ்க்கையை ஒரு வள்ளல் தன்மையோடு கொண்டு செல்வார். லக்னம், பஞ்சம மற்றும் பாக்கியஸ்தானங்களில் சுபர்கள் அமையப்பெற்று லக்னத்திற்கோ லக்னாதிபதிக்கோ சுப கிரகங்களின் ஒளி கிடைக்கும் பட்சத்தில் அவருடைய 12ஆம் வீடாகிய அயன சயன போகஸ்தானம் நன்றாக வலுப்பெறும் சமயத்தில் இந்த மாதிரியான அடுத்தவருக்கு தான தர்மம் பண்ணக்கூடிய குணம் ஜாதகர்களுக்கு அமையும். இது படுக்கை இன்பம், சுகமான உறக்கம் போன்றவற்றை குறிக்கும் பாவமாகும். இந்த பாவம் நன்றாக இருந்தால் நல்ல ஆரோக்கியமான மற்றும் ஆழ்ந்த அமைதியான உறக்கம் ஜாதகருக்கு சித்திக்கும். கணவன் மனைவி உறவு நிலையான தாம்பத்தியத்தில் ஜாதகரின் தன்மையையும் அவர் அனுபவிக்கக்கூடிய சுகங்களையும் குறிக்கும். இது மறைவு ஸ்தானம் என்பதால் மறைமுக ஞானம் மற்றும் ஜாதகரின் உள்ளுணர்வு இது சார்ந்த விஷயங்கள் ஜாதகரின் கற்பனை மற்றும் சேவை செய்யும் மனப்பான்மையை அதிகரிக்கும் பாவமாகும். இந்த பாவம் வலுப்பெற்றால் ஜாதகருக்கு எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை இப்பொழுதே அனுமானிக்கக்கூடிய உள்ளுணர்வு அதிகமாக இருக்கும். தியானம், மெடிடேஷன் போன்ற விஷயங்களில் ஈடுபடும் ஜாதகர்களுக்கு தன்னுடைய ஆன்மீக ஒளி, அதாவது உள்ளிருந்து எழக்கூடிய ஆன்மீக ஒளியை மேல்மேலும் மேம்படுத்துவதற்கும் ஆன்மீக ஈடுபாடு மற்றும் சமுதாயத்தில் உள்ள பின்தங்கியவர்களை அல்லது தன்னால் உடல் ரீதியாகவோ பண ரீதியாகவோ மன ரீதியாகவோ செயல்பட முடியாதவர்களுக்கு தன்னால் இயன்றவரை உதவிகளை செய்யக்கூடிய மனப்பாங்கினை ஜாதகர்களுக்கு கொடுக்கும் பாவமாக இருக்கும். தற்காலத்தில் மாறிவரும் சூழ்நிலைகளில் தனது நாட்டில் தனது திறமைக்கேற்ப படிப்புக்கேற்ப ஒரு அங்கீகாரம் இல்லாத ஜாதகர்கள் வெளிநாட்டில் சென்று தனது திறமையை நிரூபித்து அங்கு பணம் பொருள் ஈட்டக்கூடிய நிலைகளை பெற்று தனது குடும்பத்திற்காக ஜாதகர்கள் வருமானம் ஈட்ட நினைக்கிறார்கள். அந்த வகையில் வருமானம் வெளிநாடுகளில் ஈட்டக்கூடிய கிரக அமைப்பு எவ்வாறு இருக்கும் என்று காணலாம். முதலில் 9ஆம் பாவம் என்பது நீண்ட நெடிய பயணங்களை குறிக்கும். 12ஆம் பாவம் வெளிநாட்டு அயல்நாட்டு தொடர்புகளை அந்நியர்களை குறிக்கும். எனவே 9 மற்றும் 12ஆம் பாவங்களின் தொடர்பு முதலில் வெளிநாட்டு பயணம் அல்லது அந்நியர்களோடு சம்பந்தப்படுத்தும் விஷயங்களை உறுதி செய்யும். அடுத்து 12ஆம் அதிபதி 9 மற்றும் 11ஆம் அதிபதியான லாபாதிபதியின் தொடர்பை பெறுதல். இந்த நிலையில் வெளிநாட்டிற்கு பயணம் செய்வதால் ஆதாயம், வெளிநாட்டில் அந்நியர்களோடு சம்பந்தப்பட்டு அதன் மூலமான தொழில் உத்தியோகங்கள் செய்து ஆதாயங்களை பெறுவார்கள். அடுத்து 12ஆம் அதிபதி 10இல் தொடர்பு பெறுதல், இதுவும் வெளிநாடு சென்று அங்கு தொழில் உத்தியோகங்கள் பெறும் மேன்மையை குறிக்கும்.
அடுத்து புதன், குரு, சுக்கிரன், சனி போன்ற கிரகங்களின் ஒளியோ அல்லது அமர்வோ 12ஆம் பாவத்தில் இருக்கும் பட்சத்தில் அது வெளிநாட்டில் அறிவு பெறுதல், வணிகம், கல்வி, நிரந்தர குடியேற்றம் பெறும் வாய்ப்பு. குரு 12ஆம் பாவத்தில் இருந்தால் வெளிநாட்டில் கல்வி, வெளிநாட்டில் ஆராய்ச்சி, ஆராய்ச்சி சார்ந்த துறைகளில் உத்தியோகம், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் வெளிநாடுகளில் ஒரு மேன்மை அனைத்தையும் குரு கொடுப்பார். அடுத்து ராகுவின் நிலையையும் பார்க்க வேண்டும். ராகு ஒரு முக்கிய வெளிநாட்டு யோக கிரகம் என்றால் அது மிகையாகாது. ராகு 12ஆம் பாவத்தில் இருந்தாலோ அல்லது அதன் அதிபதியுடன் சேர்ந்தாலோ வெளிநாடு சென்று புதிய வாழ்வு, புதிய சூழல்களை அமைத்துக் கொண்டு புதிய நபர்களுடன் தொடர்பு கொள்ளும் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ராகு 9 அல்லது 12ஆம் பாவத்தில் இருந்தால் அந்த ஸ்தானம் வலுப்பெறும் அல்லது அந்த ஸ்தானத்தின் வித்தியாசமான சூழல்களை உருவாக்குவார். அதில் மேன்மேலும் விரிவுபடுத்தும் தன்மையை கொடுப்பார். மூன்றாம் பாவம் என்பது குறுகிய பயணங்கள் மற்றும் இடமாற்றத்தை குறிக்கும் பாவமாகும். தான் பிறந்ததிலிருந்து வளரக்கூடிய சூழல் அல்லது தாய் நாடு என்பதை குறிக்கும் பாவமாகிய நான்காம் பாவத்திற்கு அது விரய பாவமாக 12ஆம் பாவமாக வருவதால் தாய்நாட்டை விட்டு வெளியேறுவதை இது குறிக்கும். அடுத்து நான்காம் பாவம் பலவீனமாவது அல்லது 12ஆம் பாவத்துடன் தொடர்பு கொள்வது, இது தனது சொந்த நாட்டை விட்டு வெளியேறும் அமைப்பை குறிக்கும். அடுத்து 12, 9 மற்றும் 3 ஆகிய அதிபதிகளின் தொடர்போ பரிவர்த்தனையோ ஒருவருக்கொருவர் இணைவு பெற்றாலோ அல்லது இவர்கள் பார்த்தாலோ ஜாதகருக்கு வெளிநாடு செல்லும் யோகம் கிட்டும். ராகு கேது ஆகிய வக்ர கிரகங்கள் இயல்புக்கு மாறான கிரகங்கள். வெளிநாடு, வெளிநாட்டு நபர்கள், அந்நிய மொழி பேசுபவர்களை இணைக்கக்கூடிய கிரகங்களாகலால் ராகு கேதுக்கள் 12, 9 அல்லது 7ஆம் பாவமாகிய தொழில் கூட்டாளிகள் ஸ்தானத்தில் இருக்கும்போது இந்த யோகத்தை வலுப்படுத்தும். அடுத்து சந்திரன் மற்றும் சுக்கிரன் இவை நீர் கிரகங்கள் ஆதலால் இடப்பெயர்ச்சி, பயணம் மற்றும் வெளிநாட்டு வாழ்க்கைக்கு இந்த கிரகங்களின் பங்கு, அதாவது இந்த கிரகங்களின் தன்மை, வலுவை கண்டிப்பாக ஆராய வேண்டும். அடுத்து சந்திரன் 1, 4, 7, 8, 9 அல்லது 12ஆம் இடங்களில் அமர்வது பயணக்காரகன் பயணத்தை அதிகப்படுத்துவார். நீர் ராசிகளான கடகம், விருச்சிகம், மீனம் மற்றும் சர ராசிகளான மேஷம், கடகம், துலாம், மகரம் ஆகியவற்றுடன் 12, 9ஆம் அதிபதிகளின் தொடர்பு வெளிநாட்டு பயணத்தை அதிகப்படுத்தும் அல்லது இந்த ராசி லக்னக்காரர்களுக்கு வெளிநாடு பயணம் நல்ல யோகத்தை கொடுக்கும் என்று எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து லக்னாதிபதி 12ஆம் இடத்தில் சென்று அமர்வது வெளிநாட்டு பயணத்திற்கு ஒரு சாதகமான முக்கிய அமைப்பாகும். அடுத்து ஜாதகர்களுக்கு 12ஆம் பாவத்தின் தன்மையில் உள்ள தொழில்கள் எவ்வாறெல்லாம் அமையும் என்று காணலாம். தூதரகம் சார்ந்த வேலை வாய்ப்புகள், வெளிநாட்டில் தூதரக அமைப்பில் பணிபுரியும் தன்மை.
அதே போன்று ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில்கள், கப்பல், விமானம் போன்ற நீண்ட பயணத்துறைகளில் வேலை, சேவை மற்றும் பராமரிப்பு சார்ந்த துறைகள், செவிலியர், மருத்துவர், குறிப்பாக மகப்பேறு மருத்துவம் அல்லது பாதங்கள் தொடர்பான சிகிச்சை முறைகளை செய்பவர்கள், மருத்துவர்கள், அவர்களின் உதவியாளர்கள், மருத்துவமனை நிர்வாகத்தை கவனித்துக் கொள்ளக்கூடிய அமைப்பில் உள்ளவர்கள். அடுத்து ஆசிரமங்கள், தொண்டு நிறுவனங்களில் பணியாற்றுதல், முதியோர் இல்லங்கள், அனாதை இல்லங்கள் அல்லது தொண்டு நிறுவனங்கள் நடத்துதல் அல்லது அதில் ஊழியராக வேலை செய்தல், மனநல ஆலோசகராக இருப்பது, தனிமை அல்லது வாழ்க்கையில் கைவிடப்பட்டோருக்கு ஒரு ஆதரவாக பேசி அதன் மூலம் அவர்களுக்கு ஒரு மன தெம்பையும் தைரியத்தையும் அளிக்கக்கூடிய மனநலம் சார்ந்த ஆலோசனை அளிக்கக்கூடிய துறைகளில் இருப்பது. அடுத்து தனிமை மற்றும் ரகசிய தொழில்களான சிறை காவலர் பணி, ஜெயிலர் அல்லது சிறை சம்பந்தமான அது தொடர்பான பணிகள், நீண்ட நேரம் தனிமையில் அமர்ந்து ஆராய்ச்சி செய்ய வேண்டிய அறிவியல் ஆராய்ச்சி, உளவுத்துறை அல்லது ரகசிய தகவல்களை கையாளக்கூடிய டிடெக்டிவ் ஏஜென்சி அது சம்பந்தமான துறைகள். அடுத்தது பூமிக்கு கீழே தோண்டி செய்யக்கூடிய சுரங்க தொழில்கள் ஆகியவையும் இந்த 12ஆம் பாவத்தின் தன்மையில் அமையும். அடுத்து ஆன்மீகம் மற்றும் கலை சார்ந்த துறைகள், தியானம், யோகா அது சம்பந்தமான பயிற்சியாளர்கள் துறை. அடுத்து சந்நியாசம், துறவறம் சார்ந்த மடங்கள் மற்றும் ஆன்மீக அமைப்புகளில் பணியாற்றுதல். அடுத்தது கலை கற்பனை துறைகளான சினிமா, பின்னணி கலைஞர் துறை, இன்சூரன்ஸ், ஆயுள் காப்பீட்டு நிறுவனங்களில் பணிபுரிதல், நிதி இழப்புகளை கையாளும் பகுதிகளில் வங்கிகளில் பணிபுரிதல், பெரும் முதலீடுகளை செய்யும் நிதி நிறுவனங்களில் நிதி காப்பாளராக இருத்தல் ஆகிய பணிகளில் ஈடுபடும் ஜாதகர்களுக்கு 12ஆம் இடம் வலுவாக இருந்தால் மிகச் சிறப்பான பலன்களை, உயர்வை, தொழில் மேன்மை கொடுக்கும். இப்பாவகம் மோட்சஸ்தானம் என்று அழைக்கப்படுவதால் லக்னாதிபதியோ அல்லது குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன் போன்ற கிரகங்களின் தொடர்போ இங்கே இருப்பில் ஆன்மீக உணர்வு, பக்தி, தியானம், துறவறம் போன்ற பண்புகள் மேன்மேலும் வளரும். இப்பாவகம் அறிவின் நீட்சி, அதாவது மறைமுகமான உள்ளார்ந்த ஆன்ம தேடலை உருவாக்கும் பாவம் என்பதால் ஜாதகருக்கு இயற்கையாகவே கற்பனை திறன் அதிகமாக காணப்படும். அதனால் கலைஞர்கள், எழுத்தாளர்கள், கவிஞர்கள், இசை வல்லுநர்கள் ஆகிய துறைகளில் இவர்கள் சிறப்பார்கள். சந்திரன் அல்லது சுக்கிரன் இங்கே இருந்தால் நன்றாக கனவு, கலை, கற்பனை, ஆன்மீக சிந்தனை ஆகியவை வலுவாகும். 12ஆம் பாவம் அருளையும் கருணையையும் உணர்த்தும் பாவமாகும். குரு, சுக்கிரன், சந்திரன் போன்ற சாத்வீக குணம் கொண்ட கிரகங்கள் இப்பாவத்தில் அமரும் போது ஜாதகருக்கு பிறருக்காக வாழும் மனநிலை, அன்பு, தியாகம், பரோபகார சிந்தனைகள் ஆகிய பண்புகள் தானாகவே வளரும். தானம், சேவை, மருத்துவம், சமுதாய சேவை போன்ற துறைகளில் சிறப்பான சாதனைகளை ஜாதகர்கள் புரிவார்கள்.
மேலும் ஜாதகர் உலக வாழ்க்கையை விட்டு அமைதியை தேடி துறவறம் செல்லும் எண்ணம் மேலோங்கும். சனி அல்லது குரு நல்ல நிலைமையில் இருந்தால் இந்த 12ஆம் பாவத்துடன் தொடர்பு கொள்ளும் போது தியானத்தில் சித்தி, யோக பலன்கள், குணமளிக்கக்கூடிய சக்தி, மந்திர சக்தி ஆகியவை வளரக்கூடும். ராகுவும் சாதகமான சுபகிரக ஒளி இணைவோடு இருந்தால் மாயை, மந்திரம், தந்திரம் போன்ற வித்தைகளில் திறமைகள் உண்டாகும். 12ஆம் பாவம் தனிமை, மறைவு வாழ்க்கை, சிறை வாழ்க்கை போன்றவற்றையும் குறிக்கும். எனவே அந்த பாவம் பாதிக்கப்பட்டால் ஜாதகர் சிறை தண்டனைகளுக்கு ஆளாக நேரிடும். 12ஆம் பாவத்தில் பாவ கிரகங்களான சனி, செவ்வாய், ராகு, கேது இருப்பது, சந்திரன் அல்லது லக்னாதிபதி அதனுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய தன்மை, சிறை அல்லது தனிமை வாழ்க்கை சம்பவிக்கலாம் ஜாதகருக்கு. 12ஆம் பாவாதிபதி 6, 8 அல்லது 12 பாவங்களில் இருக்கக்கூடாது. ஜாதகருக்கு கட்டுப்பாடு, சிறை, நோய், துயரம் போன்ற நிலைகள் ஏற்படலாம். எல்லாவற்றிற்கும் மேலாக 12ஆம் பாவாதிபதிகள் கெட்டு போயிருந்தால் கூட லக்னம், லக்னாதிபதி சுப கிரகங்களின் ஒளியை பெற்றோ அல்லது நன்றாக ஆட்சி உச்ச வீடுகளில் இருந்து வலுவடைந்தோ இருந்தால் ஜாதகர் எவ்வளவு பெரிய துன்பங்கள், சவால்கள் வந்தாலும் அவற்றை எதிர்த்து போராடி வாழ்க்கையில் வெற்றி பெறுவார் என்று எடுத்துக்கொள்ளலாம். சரி நண்பர்களே, இத்துடன் நாம் 12ஆம் பாவத்தை பற்றிய முக்கியமான காரகங்கள், பலன்கள், பொதுத்தன்மைகள் பற்றி கண்டோம். இனி அடுத்த பதிவுகளில் இன்னும் வித்தியாசமான ஜோதிட தலைப்புகளில் தங்களை வந்து சந்திப்பேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எடிசன் ஐயாசாமி. இது ASTRO MIND CONSULTANT channel. நன்றி.